வணக்கம். என் பெயர் பரணிதரன். நான்காம் வகுப்பு, அரசுஉதவிபெறும்தொடக்கப்பள்ளி, மல்லபுரம், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலை கெட்ட மனிதரை நினைத்து விட்டால். அஞ்சி அஞ்சி சாவார் இவர் அஞ்சாத பொருளை. அவனிலேயே வஞ்சனை பேய்கள் என்பார். இந்த மரத்தில் என்பார், அந்த குளத்தில் என்பார், துஞ்சிது முகட்டில் என்பார். மிக துயப்படுவார், எண்ணி பயப்படுவார். மந்திரவாதி என்பார், சொன்ன மாந்திரத்திலே மன கிளி பிடிப்பார். எந்திர சூனியங்கள் இன்னும் எத்தனை ஆயிரம் இவர் துயர்கள். தந்த பொருளை கொண்டே ஜனம் தாங்குர் உலகத்தில் அரசரெல்லாம் இந்த அரசியலை இவர் அஞ்சி தரு பேய் என்றெண்ணி நெஞ்சு மயர்வார். சிப்பாயை கண்டஞ்சுவார், ஊர் சேவகன் வருதல் கண்டு மனம் பதைப்பார். அப்பாலே வானோ செல்வன் தெளிந்து நிற்போம் எப்போதும் கை கட்டுவார். இவர் யாரிடத்தும் பூனைகள் போல் ஏங்கி நடப்பார். நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலை கெட்ட மனிதரை நினைத்து விட்டால். கொஞ்சமா திருவினைகள் ஒரு கோடி என்றால் அது பெரிதாமோ? ஐந்து தலை பாம்பென்பான் அப்பன் ஆறு தலை என்று மகன் சொல்லிவிட்டால் நெஞ்சு பிரிந்திருவார். பின்பு நெடுநாள் இருவரும் பகைத்திருப்பார். சாத்திரங்கள் சாத்திரங்கள் என்று காணார் பொய் சாத்திர பேய்கள் சொல்லும் வார்த்தை நம்பியே. கோத்திரம் ஒன்றாயிருந்தாலும் ஒரு கொள்கையில் பிரிந்தவனை தோத்திரம் சொல்லியவர்தாம் தம்மை சூது செய்யும் நீர் களைப்ப பணிந்திடுவார். ஆத்திர கொண்டு இவன் செய்வன் இவன் அரித்தன் என்று பெருஞ்சண்டையிடுவோர். நெஞ்சு பொறுக்குதில்லையே இதை நினைத்து நினைத்திடனும் வெறுகுதேயே. கஞ்சி குடிப்பதற்கிலார் அதன் காரணங்கள் எவை என்னும் அறிவும் இலார். பஞ்சமோ பஞ்சம் என்று நித்தம் பரிதவித்த உயிர் துடிதுடித்ததே. துஞ்சு மடியென்றாரே இவர் துயர்களை நீக்க ஓர் வழி இல்லையே. எண்ணிலா நோயடைவார் இவர் எழுந்து நடப்பதற்கும் வலிமையிலார். கண்ணிலா குழந்தைகள் போல் பிறர் காட்டிய வழியிற் சென்று மாட்டிக்கொள். நண்ணிய பெருங்கலைகள் 10 4000 கோடி நயந்து நின்ற புண்ணிய நாட்டினிலே இவர் பொறியற்ற விலங்குகள் போல வாழ்வார். நன்றி.